டேய் வாங்க.
என்னண்ணே
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
ஐயோ இப்ப எப்படி படுக்கலாம் மாமியார் வீடு தானே?
அம்மா
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.
ஹாய்,
ஹே டேய் நம்மாளு, அடடே வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க. எங்க வந்தீங்க?
நான் டவுனுக்கு போயிருந்தேனா உங்க ஞாபகம் வந்தது, உங்களுக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ இது எதுக்குங்க?
நீங்க ஆபரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா? உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது, ஐ மீன் கண்ணு கெட்டு போயிடாது. அதனால இனிமே நீங்க ஆபரேட் பண்ணும்போது இதை போட்டுட்டு தான் ஆபரேட் பண்ணணும்.
ஓ,
எங்க அப்பா மில்லு கட்டுறாருல, அதை பார்த்துட்டு வரேன். வரட்டுமா?
உங்க அப்பா மில்லு கட்டுறாருங்களா?
ஆ, Bye darling, bye bye.
பாய். ஓய் ஓய், பாத்தியாடா எங்க மாமனாரு மில்லு கட்டுறாரு.
ரைஸ் மில்லா இருக்கேன்.
இருக்கட்டுமே, உன்னால பல்லே கட்ட முடியாது. டேய், இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு.
என்னண்ணே அது?
கணவனே கண்கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா? என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா. இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. எனக்கு அமைஞ்சது இப்படி, உனக்கு அமைஞ்சது பினாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான். போ போடா. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா, நீ வாழ்க வாழ்க கவிஞர். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசா. என்ன நிலாவை பிடிக்கலாம்னா குரங்கு வந்து நிக்குது. டேய் படங்க. டேய் எங்கடா உன் கண்ணை காணோம்?
கண்ணாடிக்கு உள்ள இருக்கு.
கண்ணாடி போட்டிருக்கியா?
யா
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறதுன்னா ஒண்ணு வெள்ளையில போடு, இல்ல மஞ்சள்ல போடு, அப்பதான் தனியா தெரியும்.
அண்ணே, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி நோ காதல் காவியமே இருக்கு.
கண்ணு இருக்கும். என்னப்பா அது?
பல பேர் கண்ணு பட்டு என் கண்ணு போய் அப்புறம் அவ கண்ணு போய் பின்னாடி அவ வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன்.
ஓ
இது ஏன் நிம்மதிக்காக இல்ல, அவ நிம்மதிக்காக.
அப்படியாப்பா?
எஸ்.
சரி நீ போப்பா. ஏ தெலுங்கு பொம்பளை, டேய் அங்க துப்பு அங்க துப்பு.
ఏమి
இனிமே உன்னை வேலைக்கே வச்சுக்க மாட்டேன். உன் புருஷனுக்கு யாரு கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது? அவன் கண்ணாடி போட்டுக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? யானைக்கு நல்லெண்ணெய் பூசுன மாதிரி மினுமினு இருக்கு. நான் கிட்ட போய் பேச முடியல, நாத்த அடிக்குது. அவன மாதிரி ஆளுகள் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசென்டான ஆளுகள் இந்த ஊர்ல எப்படி கண்ணாடி போடுறது? அப்புறம் எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு? இல்ல இந்த கண்ணாடிக்கு தான் என்ன மரியாதை இருக்கு?
అయ్యా, నేను తీసలేదు సామి, వాళ్ళే తీసుకుని వచ్చారు.
பின்ன யார் தீஞ்சது? அவனே தீஞ்சுக்கிட்டானா?
నేను వద్దని చెప్తాను, వాళ్ళు కేకనే లేదు.
அவன் கேட்கவே மாட்டான், கோக்கனா பையன்.
అందుకే నేను వాళ్ళ దగ్గర రెండు రోజులు మాట్లాడలే లేదు.
என்னது ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா? அம்மா உங்ககிட்ட பேசினா பல்லு படெல்லாம் வலிக்குது. నువ్వు పొండి, నేను చూస్తాము. ఆ పొండి.
వస్తానండి.
போ.
ఒరే గుర్రవాడే, ఇప్పుడే వస్తాన్రా, నిన్ను చంపేస్తాన్రా. ఒరే ఇక్కడ రాడా.
ஏமி, எஸ், தாராளமா போட்டு பாருங்களேன்.
இது என்ன ஃபாரின் கிளாஸா? நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா?
ஐயோ ஐயோ, என்ன உடைச்சு விட்டீங்க?
உன் கண்ணாடிக்கு பின்னால் இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பினாயிலுக்கும் ப்ளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா? என்ன சொல்லு, அறுபது ஏக்கர்ல மில்லு, நான் கண்ணாடியும் போடலாம், காரு வச்சுக்கலாம். என்ன எதுக்கு எடுத்தாலும் என் கூட போட்டி போடுற? நான் வேற நீ வேற. இந்த லுக்கே ராயல் லுக்குடா. போடா, போய் டிக்கெட் கொடு. சில்லறையை கையாடல் பண்ணிடாத. பாடு.
அடே டே டே பாப்பா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ, என்ன எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
அது வந்து
அதை ஏன் கேக்குறீங்க? நம்ம தம்பி தான் அடம் பிடிச்சிட்டு இருந்த அந்த லாரிக்காரங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு சமாளிச்சு நம்ம காய்கறி லோட பூரா கரை சேர்த்துருச்சு. ஆனா ஒரு புதினா கத்த கூட மிச்சம் நிக்கலன்னா பாத்துக்கங்களேன்.
என்ன கணக்கு? பெரியவர்கிட்ட போய் இதெல்லாம் பெருசா சொல்லிக்கிட்டு. ஐயா, பெத்த பிள்ளைங்களா நினைச்சு வளர்த்து ஆளாக்கணும் உங்க காய்கறி எல்லாம் அழுகி போறது என் மனசுக்கு தாங்கல. அதனால அடிக்கிற மாதிரி அடிச்சு அணைக்கிற மாதிரி அணைச்சு எப்படியோ எல்லாரோடையும் ஏத்தி அமிச்சிட்டாங்க.
பலே பலே பலே, பழகுன தோஷத்துக்காக பக்கத்து ஊருக்காரன் மேல இம்பு டக்கரையா? நீ சாதாரண வேலையா பண்ணிருக்கிற? உட்கார் உட்கார். தெய்வான, போய் காப்பி கொண்டா. தம்பி, நீ மட்டும் இந்த காரியத்தை பண்ணலனா எனக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்திருக்குன்னு தெரியுமா? நான் நஷ்டம்னு சொல்றது பணத்தை இல்ல, அம்புட்டு பேரோட உழைப்பு. அவன் அவன் வேர்வையை விட்டுலவா விளைய வச்சிருக்கிறான்.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
சாப்பிடு சாப்பிடு. தம்பி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே விளைய வைக்க வேண்டியது என் வேலை, வியாபாரம் பண்ண வேண்டியது உன் வேலை. சுருக்கமா சொல்ல போனா டவுன்ல நம்ம ஏஜென்ட்டே நீதான்.
ஐயா,
உனக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்தா சொல்லு. ஏன்னா உனக்கு தியேட்டர் அது இதுன்னு ஏற்கனவே நிறைய ஜோலி. நான் வற்புறுத்துறதா நினைக்கலனா இதை நீ செய்யலாம்.
இது வற்புறுத்தல் இல்லைங்க, வரப்பிரசாதம், எனக்கு கிடைச்ச பாக்கியம்.
அடாடாடாடாடா, என்ன வார்த்தை என்ன வார்த்தை! அடே, வந்த வம்சம் அப்படி. <laughs> தம்பி, வியாபாரம் பேசுவோமா? இதுவரைக்கும் நீங்க செஞ்சதுக்கு, இனிமே செய்ய போறதுக்கு எல்லாத்துக்குமா சேர்ந்து நான் என்ன செய்யணும் கேளுங்க.
நின்றுட்டு இருந்தோன்னு சரிசமா உட்கார வச்சு பேசுனீங்க. வேலைக்காரி கையால காப்பி கொடுக்காம வீட்டுக்காரம்மா கையால காப்பி கொடுத்தீங்க. உங்ககிட்ட வியாபாரம் பேச எனக்கு வார்த்தை வரலைங்க. நீங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா உங்க ராசியான கையால ஒரு ஒத்த ரூபாய் காசு கொடுங்க, அது போறோம்.
இதுவரைக்கும் உன்னை மனுஷனா தான் பார்த்தேன், இப்பத்தான் உன் மனச பாக்குறேன். இரு வரேன்.
தம்பி, நான் இது வரைக்கும் மண்ணை பேத்தவனை தான் பார்த்துருக்கிறேன், மழையவே பேத்தவனை இப்பதான் தம்பி பாக்குறேன்.
கணக்கு வெடிகுண்டு வைக்க வேண்டிய இடத்துல இப்போதைக்கு வெத்தலை தான் வச்சிருக்கேன்.
ம்.
ஐயா வர நல்லடே.
<laughs> தம்பி, நீங்க சின்ன புள்ள, ஒரு ரூபா காசு கேட்டீங்க. நான் அப்படி செஞ்சிட முடியுமா? உங்க தங்க மனசுக்கு இந்தாங்க ஒரு சவரன் காசு.
ஐயா, என் மனசு சொன்னீங்க, உங்க மனசு சவரணுங்கிறத கொடுத்தே காட்டிட்டீங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லாரு நல்லாரு நல்லாரு. அடாடாடாடாடா, பெரிய இடத்து புள்ளடா.
கற்பகம், அடிக்கடி வர்ற, அப்படியே கதையை கேட்டு போயிடுற. என் கண்ணை உத்து பாரு, அதுக்குள்ள ஒரு கதை இருக்கு. அது ஊருக்கு சொல்ற கதை இல்ல, உனக்கு மட்டும் சொல்ற ரகசிய கதை. அந்த கதை என்னன்னு உனக்கு புரியுதா? அது உனக்கு மட்டும்தான் புரியணும், எனக்கு மட்டும்தான் தெரியணும். நீ வாயாலதான் சொல்லணும் இல்ல, கண்ணால ஜாட கட்டாலே போதும். என்னாச்சு?
கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
ஆ, கொஞ்சம் ஊதி வரட்டா?
வேணாம், சரியாயிடுச்சு.
கற்பகம், நான் ஏன் உன் கண்ணையே உத்து பாக்குறேன் தெரியுமா?
தெரியலையே.
ஐயோ, இதுக்குத்தான் சினிமா நிறைய பாக்கணுங்கிறது. நீ தில்லான மாம்பழ படம் பார்த்திருந்தீங்கன்னா உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அந்த படத்துல நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் ஒரு பார்வை பாப்பாரு, அவர் மனசுல இருக்கிறத அவர் கண்ணு பேசும். அதே மாதிரி நாட்டிய பேர்ல பத்மினி ஒரு பார்வை பாப்பாங்க, அவங்க மனசுல இருக்கிறத அவங்க கண்ணு பேசும். இப்ப நீ என் கண்ணை பாரு, என் கண்ணு ஏதாவது பேசுதா?
எங்க அப்பா கண்ணை பார்த்தா பயமா இருக்கும், எங்க அம்மா கண்ணை பார்த்தா பாவமா இருக்கும். ஆனா உங்க கண்ணை பார்த்தா ஏதோ ஒண்ணு தெரியுது. ஆனா
என்ன ஆனா உனக்கிட்ட பாடமா படிக்கிற? சீக்கிரம் சொல்லு பிள்ளை.
எங்க அப்பா அம்மாவுக்கு அடுத்தது வேத்தாள் கண்ணை இவ்வளவு கிட்டத்துல உத்து பாக்குறது இதான் முதல் தடவை. அதான் தடுமாறுது. அன்னைக்கு கன்னத்துல தொட்டு பேசும்போது கூசல, இன்னைக்கு கண்ணால தொட்டு பேசும்போது கூசுது. ஆ, கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நான் வரேன்.
முழுசா சொல்றதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்களே. கதைக்குத்தான் இட வேலைன்னா காதலுக்கும் இட வேலை.
டேய் தம்பி, என்ன யோசனை பண்ணுது? தம்பிக்கு நாம என்ன உதவி பண்ணலாம்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ எதுக்கு யோசனை பண்ற?
நீங்க ரெண்டு பேரும் என்ன யோசனை பண்றீங்க? நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யலாம்னு யோசனை பண்றேன்.
தம்பி யார் அண்ணன்னு சொன்ன?
அண்ணா, உங்களை தான்.
உன்னை என்னைக்காச்சும் நான் தம்பின்னு கூப்பிட்டு இருக்கேன்னா உன்னை நான் எப்படி கூப்பிடுவேன்?
போட பரட்ட தலை அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
போடா போடா தேங்காய் மட்ட தலையா போடா. தம்பி, நீ என்ன யோசனை பண்றேன்னு எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர்றா, நீ தொட்டா ஒரு மாதிரி ஆயிடுறா. இதுக்கு பேர் தான்ப்பா லவ்.
இல்லனே, அந்த பொண்ணை பார்த்தா அப்புறம் தெரியலையே.
யோ, எந்த பொண்ணு தான் எதுக்கு வந்துட்டு நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுவா. பொண்ணுனா அப்படி இப்படி தான் இருப்பா. நம்ம தான் ஓரஞ்சாரமா போய் புரிஞ்சுக்கணும். இந்த பார், நான் சொல்ற மாதிரி கேளு. ஒரு முளை பூவை வாங்கிட்டு போய் அவகிட்ட கூடு.
கொடுத்துட்டா
ஓ மேல பிரியம் இருந்தா அந்த பூவை தலையில வச்சுக்குவா. பிரியம் இல்லைன்னு வை, பூவை கீழே போட்டுருவா.
எதுக்குன்னா காசை செலவழிச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ கிள்ளியப்பழம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகும்போது கையை பிடிச்சிழுக்க சொல்லுங்க. வெக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். படான்னு அரைஞ்சான்னு வச்சுக்கோங்க.
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
பாத்தியா ஐடியாவை? பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சரங்கு மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
அது உங்களுக்கு வியாதினே
டேய் போடா போடா. பாரு ஓட முடியுதா பாரு பண்ணி. பார், நான் சொல்ற மாதிரி செய். இப்போ ஏய் அண்ணன் என்ன கூப்பிடாதடா.
அண்ணா.
ஏங்க
அடடே, பின்னால வந்துட்டீங்களா? நான் முன்னால வரீங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் இங்க நிக்கிறீங்க?
ஒரு நேர்த்தி கடன்.
யாருக்கு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். என் கையில என்ன வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
வாழல மல்லிப்பூ சுத்தி வச்சிருக்கீங்க.
எப்படி தெரியும்?
ஏங்க உங்க பின்னால இருந்து தானேங்க வந்தேன்.
இந்த பூவுல ஒரு பெரிய விசேஷமே இருக்குங்க.
என்னது?
இதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு மனசுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை சீக்கிரமே கிடைக்கும்ன்றது ஐதீகம்.
ஓ, யார் சொன்னது?
என் கூட ரெண்டு சாமியார் பசங்க இருக்காங்க, அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த பூவை நீங்க எப்படி வச்சுக்க போறீங்களோ அதுல தாங்க என் எதிர்காலமே இருக்கு. இந்தாங்க.
எங்க போற?
அவங்க என்ன செய்யறான்னு பாக்கத்தான்.
இப்ப நானும் அதான பார்க்க போறேன், நீ போய் என்ன பண்ண போற? பாத்துன்னு சொல்ல மாட்டேனா? பின்னால் வாடா.
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, அந்த சாமியார் பசங்க இந்த பூவை நீங்க தலையில வச்சுக்கிட்டா என்ன விரும்புற அர்த்தம்னு சொன்னாங்க. நீங்க சாமிக்கு வச்சுட்டீங்களே.
இல்லையே, நீங்க எனக்கு கொடுத்த பூவை நான் உங்களுக்கு தானே போட்டேன்.
எனக்கா?
ஆமா, நான் மாலை போட்டது என் கணபதிக்கு தான்.
என்னண்ணே என்னாச்சு? அட அட கீழே விழுங்கண்ணே. என்னண்ணே?
ஏப்பா உன் காதல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எங்களை சாமியார்னு சொல்லிட்டிய. இவனை சொல்ல அண்ணன் காவடி, என்ன சொல்லாமா?